என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய குழப்பங்கள் நீங்கி மனதிற்கு தெளிவு கொடுக்கக்கூடிய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் என் குழந்தையே, பேரதிர்ஷ்டத்தோடு இந்த வராகி உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். அம்மா உனக்கு கொண்டு வருகின்ற பேரதிர்ஷ்டத்தினை வேண்டாம் என்று சொல்லாமல் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்திக்கொள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக என் மூலமாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இந்த விடியலில் பல விஷயங்கள் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கிருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டிய கால நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. உன்னை நம்பியவர்களுக்கு உயிராகவும் உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாகவும் இருக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை நம்பியவர்களை நாம் விட்டுவிடக்கூடாது. அதே நேரத்தில் யார் உன்னை வெறுக்கிறார்களோ அவர்களை மீண்டும் தேடிச் செல்லக்கூடாது. அவர்கள் மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை யார் என்று நீ உனக்காக நிரூபிக்க வேண்டும். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை பற்றியெல்லாம் நமக்கு கவலை இல்லை. நீ என்னவாகிறாய், நீ எப்படி உன் வாழ்க்கையை எதிர்கொள்கிறாய் என்பதின் மீது நீ முழு கவனத்தோடு இருந்து விட்டால் அது போதும். உன்னோடு என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. என் குழந்தையை, அன்புதான் உன்னுடைய பலகீனம் என்றால் இந்த உலகின் மிகச் சிறந்த பலசாலியே நீதான். அன்பை கொடுத்து அன்பை பெற முயற்சி செய்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை எத்தனை விஷயங்களை காட்டி பயமுறுத்தினாலும் நிச்சயமாக உன்னுடைய அன்பினால் நீ மீண்டு வந்து விடுவாய். எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும் என்று எவ்வளவுதான் ஆறுதல் சொல்லிக் கொண்டாலும் அதை இன்னும் எத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருக்கப் போகிறோமோ என்று தெரியவில்லை. ஒருவேளை காலம் பதில் சொல்ல மறுக்கிறதா, இல்லை அந்த ஒரு நாள் என்பதே வெறும் மாயையா என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? இப்படி நீ யோசிப்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். முடியாது என்று எதையும் நீ விட்டுவிடாதே. முடியும் என்று சொல்லி நீ முயற்சி செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமும் முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான சில புரிதல்கள் இருக்க வேண்டும். ஒருவர் இறந்து போய்விட்டார் என்றால் அந்த பிணத்தை பார்த்து நாளை இறக்கப் போகின்ற பிணங்கள் அழுது கொண்டிருக்கிறது என்பதானே அர்த்தம். அப்படித்தான் சிலர் வாழ்க்கையில் நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும் என்று தெரியாமலேயே மற்றவர்களை பார்த்து ஏளனம் செய்கிறார்கள். இதுதான் உண்மை அல்லவா? ஒவ்வொருவரும் இதுபோன்று வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எல்லா சூழ்நிலையிலும் நம் வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்று தெரியாமல் மற்றவர்களை ஏளனம் செய்தும் மற்றவர்களை அவமானப்படுத்தியும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வந்து உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கு இவையெல்லாம் நல்லதொரு மன மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்க வேண்டும். இருக்கின்ற நாள் நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நாம் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் நிச்சயமாக நாம் நடத்திவிட வேண்டும் என்பதில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உண்மையான ஒரு உறவு நம்மோடு பயணிக்கும் பொழுது அந்த உறவு கோபமாக இருக்கிறது அல்லது நம் மீது மனவேதனையில் இருக்கிறது என்றால் அந்த நேரம் அவர்களை ஆறுதலாக அரவணைத்து கொள்ள வேண்டும். அவர்களின் கோபமே அந்த நொடி அவர்களை நீ அன்பாக அரவணைத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான். நீ அரவணைத்து விட்டாயானால் எல்லாமுமே அந்த இடத்தில் உனக்கு சரியாகிவிடும். அதுதான் அவர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கும். இதையெல்லாம் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் சரி செய்து இனி உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் என்னவாகிறார்கள் என்பதனையெல்லாம் எண்ணி கலங்காதே. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி நீ வெற்றி கனியை எட்ட வேண்டும். அப்படி எட்டினால் நீ மிகப்பெரிய சாமர்த்தியசாலியாக ஆகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் எதையும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாம் இருந்து என்ன நடத்துகிறோம் ஏது நடத்துகிறோம் என்பதனை தெளிவாக உணர வேண்டிய நேரம். இனி என்னவானாலும் சரி, உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிறைவாகவும் மனமகிழ்ச்சியோடும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாம் தொலைத்ததையெல்லாம் மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது இதையெல்லாம் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் போல நமக்கு இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நாம் என்னவென்று யோசிக்க வேண்டிய காலகட்டம். நமக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நினைத்து கலங்காமல் நமக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம். என் குழந்தையே, நடந்து முடிந்த விஷயங்கள் இனி என்னவானாலும் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நீ எதை தேடிய பயணத்தில் இருக்கிறாய் என்பதனை பொறுத்து நிச்சயமாக உனக்கான தெளிவு கிடைத்துவிடும். சில நேரம் இந்த வாழ்க்கையை நீ திரும்பி பார்க்கும் பொழுது உனக்கு தெரியும் நீ எத்தனை தூரம் வந்திருக்கிறாய் என்று. வாடியிருந்த உன் வாழ்க்கை சற்று பூத்திருக்கிறது. அசிங்கமாக இருந்த என் வாழ்வு இன்று அழகாக மாறியிருக்கிறது. பட்டு போன என் வாழ்க்கை செழித்திருக்கிறது. வெறுத்து போன என் வாழ்க்கையை நானே நேசித்து வாழ்கிறேன் என்று என் பிள்ளை நீ நிச்சயமாக நினைப்பாய். இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருவதற்கு உனக்கு தெய்வங்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறது என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல உனக்காக உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை நான் உனக்கு எப்பொழுதும் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தடுமாறி நின்றாலும் தடம் மாறி சென்றாலும் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற உன்னுடைய புரிதல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென்று நான் இருந்து தருவது ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தட்டும். தாயினுடைய அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய பேரதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தட்டும். இனிமேலும் என் குழந்தை எதற்கும் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு நொடி பொழுதிலும் கிடையாது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடியது எல்லாமும் இனி எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ உறுதியாக உணர்ந்து விட்டால் அது போதும். எப்பொழுது என்ன நடக்கும், எப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்று எண்ணி கலங்காது.
உன்னோடு என்ன நடந்தாலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதை எப்பொழுதும் நீ தெளிவாக பெற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடப்பதற்கு ஒரு தீர்வு உண்டு என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் முன்னேறிக்கொண்டே இருந்துவிட்டால் அது போதும். உனக்கு வேண்டியதை நான் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் நிற்கிறேன் அல்லவா? இனிமேல் எதையும் கண்டு என் பிள்ளை நீ கலங்கி விடாதபடிக்கு உனக்கு நடப்பதையெல்லாம் உண்மையாக நான் நடத்தி தருவேன். உனக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளை அம்மா எப்பொழுதும் முன்னின்று உனக்கே உனக்கென நான் நடத்தி கொடுப்பேன். எண்ணற்ற பாரங்களை தூக்கி சுமந்த என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை பேரானந்தப்படுத்தியும் நல்வழிப்படுத்தியும் பெருமகிழ்ச்சி படுத்தியும் உனக்கு அத்தனை சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்களை கடந்தது நீ வந்திருக்கிறாய் என்று சற்று ஒரு முறை சிந்தித்து பார். இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையானது எத்தனை இடர்களுக்கு பிறகு உனக்கு கிடைத்தது என்று நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் வாழ்ந்துவிட முடியும் என்ற நம்பிக்கையை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்துவிட முடியும் என்பதனை நீ உணர்ந்துவிடத்தான் செய்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் இது மிக பெரிய மாற்றங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தருவதை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மோடு இருக்கின்ற சில உறவுகள் நம்மை என்னவாக நடத்துகிறார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து கலங்காதே. நீ அவர்களை சரியாக நடத்திச் செல் நிச்சயமாக. ஏனென்றால் இந்த மனிதர்கள் நல்லபடியாக பேசுவார்கள், இவர்கள்தான் நல்லவர்கள் என்பது போல நினைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு உன்னை விட முக்கியமான ஒருவர் இந்த வாழ்க்கையில் வந்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக உன்னை அப்படியே விட்டுவிட்டு போய்க்கொண்டே இருப்பார்கள். உன்னை விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை எல்லாம் அவர்கள் பறித்துச் சென்று அடுத்தவர்களுக்கு கொடுக்க நினைப்பார்கள். அதனால் யாரையும் அவ்வளவு சுலபமாக நம்பி விடாதே. யாரையும் அவ்வளவு எளிதாக நீ விட்டு விடாதே. எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். உன்னை சுற்றிலும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை கண்டு என் பிள்ளை நீ பேரானந்தப்பட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன்தான் இந்த மனிதன். ஆனால் எவன் ஒருவன் ஆட்டமாக ஆடுகின்றானோ அவன் ஆட்டத்திற்கெல்லாம் சேர்த்து வைத்து கூலி கொடுப்பதுதான் இந்த தெய்வம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு ஏமாற்றம் தனிமையை நாட வைக்கும்.
ஒரு துரோகம் இந்த வாழ்க்கையை விட்டு விலகி நடக்க வைக்கும். ஒரு அவமானம் ஒரு புது பாதையை உன்னை தேட வைக்கும். எளிதாக எல்லாம் சொல்லிவிடுகிறார்கள் நீ மாறிவிட்டாய் என்று. காயங்கள் உனக்கு என்ன கிடைத்தது, நீ எதனால் இப்படி மாறி இருக்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன் தாயானவள் சொன்ன விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறுவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. தெளிவில்லாமல் இருந்து இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் மனத்தெளிவோடு நீ ஒவ்வொரு உண்மைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். பேரதிர்ஷ்டம் என்பது உன்னுடைய எண்ணங்களால் உனக்கு வரும். பேரதிர்ஷ்டம் என்பது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய விஷயங்களால் உனக்கு கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னை பேரானந்தப்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு மிகப்பெரிய மனநிறைவோடு இருந்து விட்டால் அது போதும். எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கு நான் கொடுப்பது எல்லாம் நீ சரியாக மனநிறைவோடு தெளிவுபடுத்தி உன்னை இந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை என்னவென்று புரிய வைத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்குமே உனக்கு நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. யார் உன்னோடு வருகிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று இனி உனக்கு கட்டாயமாக சரியான புரிதலை கொடுக்கும். வாழ்க்கையை நாம் வாழ நினைக்கின்ற நேரம் அதை நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் போதும். இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. பேரதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.